வானதி சொன்ன ஒத்த வார்த்தையை கேட்டு நிலா வீட்டை விட்டே வெளியே போறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட பாண்டியன் வானதியை போய் பளிச்சு பளிச்சுன்னு அடிக்கிறாங்க. ஏண்டி உனக்காக எங்கண்ணி வீட்டை விட்டு வெளியே போகணுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நம்ம பாண்டியனுக்கு சரியான ஜோடி வானதி இல்ல, வானதி வீட்டுக்குள்ள வந்தா அண்ணன் தம்பி 4 பேரும் கூடிய சீக்கிரத்திலே பிரிஞ்சிருவாங்க. அதனால வானதி பாண்டியனுக்கு சரியான ஜோடி இல்லைன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க வானதி வீட்டுல வந்து, இங்க பாரு பாண்டியா, எங்க அம்மா அப்பா எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க, இந்த கழுதை எப்படியும் திருந்தாது, அதனால இதை அவனுக்கே கட்டி வச்சிடலான்னு சொல்லி தாம்பழத்தட்டோட வந்திருக்காங்க, வந்து பாரு அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு தாம்பழத்தட்டும் வந்ததுமே வாங்கன்னு சொல்லி நம்ம நடேசன் உள்ள கூப்பிடுறாங்க. அப்ப பாண்டியன் இருந்துகிட்டு, நீங்க கொஞ்சம் போறீங்களா, எனக்கு எப்ப தோணுதோ அப்பதான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கன்னு கையெடுத்து கும்பிட்டு அவங்கள வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் போனதுக்கு அப்புறம் வானதி சொல்றாங்க, என்ன பாண்டியா என்ன பிடிக்கலையா, இல்ல லவ் பண்ணி என்னை கழட்டி விட்டுறலாம்னு நினைக்கிறியா, உன்னோட எண்ணம் கடைசி வரைக்கும் நினைக்காது பாண்டியா, நான் உன்னதான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு வானதி, நான்லாம் உன்கிட்ட பேச தயாரா இல்ல அப்படின்னு வேகமா மெக்கானிக் ஷாப்க்கு போறாங்க. பின்னாடியே வந்த வானதி, நீ இப்ப என்னதான் சொல்ல வர்ற, எனக்கு கல்யாணம் பண்ணியே தீரணும் அப்படின்னு சொன்ன உடனே, நீயே நினைச்சு பாரு, எங்க வீட்டுல எத்தனை ரூம் இருக்கு, ஒரே ஒரு ரூம் இருக்கு, அதுலயும் அண்ணி இருக்காங்க, என் சேரனுக்கு வேற கல்யாணம் ஆச்சுன்னா அவங்க வந்து எங்க இருப்பாங்க, இப்ப திடீர்னு நம்மளுக்கு கல்யாணம் ஆனா நம்ம எங்க இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதான் உங்க அண்ணி இருக்காங்கல்ல, சும்மா விளையாட்டு கல்யாணம் தானே பண்ணாங்க, அவங்க முதல்ல வீட்டை விட்டு வெளியே போகட்டும், அதுக்கப்புறம் நான் அந்த ரூமை பிடிச்சுக்கிறேன், சேர அண்ணன் இப்பயேவா கல்யாணம் பண்ண போறாரு அப்படின்னு சொன்னதும், நீ வந்து என்னதான் நினைச்சாலும் சேர அண்ணன் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்க பாண்டியன். இங்க பாரு பாண்டியா, நான் கல்யாணம் பண்ணியே தீரணும்னு வானதி சொல்லமும் வானதிய மறுபடியும் ஒரு அறை கொடுத்து அனுப்பி விடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு சாயந்தரம் ஆகுது. எல்லாம் இன்னும் வீட்டுக்கு வரலையேன்னு எல்லாம் பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்கும் போதுதான் இங்க பாத்தீங்கன்னா சந்தா வராங்க. வந்ததுமேன்ட்டு இங்க சோழனை கூப்பிட்டு, சோழா உனக்கும் நிலாவுக்கும் எதுவும் சண்டையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே அப்படின்னதும், அப்ப நிலா வந்து அழுதுகிட்டே பஸ் ஸ்டாண்டு போனாங்களே அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ற, அழுதுகிட்டே வா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, ஆமா போய் பாருங்க அப்படின்னு சொன்னதும் வீட்டுல இருந்த எல்லாருமே சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன்னு 4 பேருமே பஸ் ஸ்டாண்டு போறாங்க. அண்ணி என்னாச்சு, நீ ஏனே என்னை விட்டுட்டு போறீங்க அப்படின்னு பல்லவன் கேட்டதும், இல்ல பல்லவா, நான் ஒரு பொய் கல்யாணம் தானே பண்ணேன், அதான் நான் அந்த வீட்டை விட்டு வெளியே போறேன், நான் இருக்கிறதால சேரண்ணனுக்கும் கல்யாணம் ஆகல, இங்க பாண்டியனுக்கும் கல்யாணம் ஆகல அப்படின்னு சொன்னதும் பாண்டியன் சொல்றாங்க, அண்ணி நீங்க இருக்கிறனாலதான் கல்யாணம் ஆகலைன்னு யார் சொன்னது, நான் கல்யாணம் பண்ணிக்கல அவ்வளவுதான் அண்ணி அப்படிங்கிறாங்க. அப்ப உடனேன்னு இங்க நிலா வந்து நடந்த அத்தனையும் சொல்றாங்க. தனியா போய் வானதி இங்க நிலா கிட்ட பேசியிருக்காங்க. நீ இருக்கிறனாலதான் என்னால அந்த வீட்டுக்குள்ள வர முடியல, பாண்டியனை கல்யாணம் பண்ண முடியல, தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியே போய் தொலை, எனக்கு உன்னை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு இங்க அந்த குடும்பமே உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்குதுன்னு சொல்லி பேசியிருக்காங்க. அவங்க பேசின அந்த பேச்சை தாங்கிக்க முடியாத நிலா அழுதுகிட்டே பஸ் ஏறி கிளம்புறாங்க. தன்னால எந்த குடும்பமும் அழிய வேணாம், நம்ம யாருக்கும் இடைஞ்சலா இருக்க வேண்டாம் அப்படின்னு மனசை கல்லாக்கிக்கிட்டு சோழனை பிரியறதுக்கு முடிவெடுக்கிறாங்க. ஆனா சோழனை முன்னாடி பிரிஞ்சு போகணும்னு நினைச்ச நிலா இப்ப சோழனை விட்டு போகவே கூடாதுன்னு தான் நினைக்கிறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட பாண்டியன், என்ன நீ சொன்னீங்க? அவ உங்களை தனியா சந்திச்சு இதெல்லாம் சொன்னாளா? காலையில தான் படிச்சு படிச்சு சொன்னேன், அடிச்சு கூட சொல்லி பார்த்துட்டேன், மரியாதையா போயிருன்னு. ஆனா நான் சொல்றத அவ கேக்குற மாதிரி தெரியல நீ அப்படின்னு சொன்னதும், பாண்டியா நான் சொன்னதா போய் அவகிட்ட சண்டை எதுவும் இழுக்காதப்பா, அவளுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், மன்னிச்சிரு விட்டுரு பாண்டியா அப்படின்னதும், எப்படி என்னை விட முடியும்? அவ பண்ணது சாதாரணதுன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அவ ஒரு ஆளுன்னு அவ சொன்னதை நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க பாருங்க. எனக்கு அவெல்லாம் முக்கியம் கிடையாது, எனக்கு நீங்க அண்ணங்க 4 பேரு மட்டும்தான் முக்கியம், எங்க அப்பாவோட வேற யாருமே முக்கியம் இல்லை நீ அப்படின்னு சொல்லவும், இல்ல நாங்களே எத்தனை நாளைக்கு உன் பின்னாடி இருக்க போறோம், என்னைக்கா இருந்தாலும் கட்டுன பொண்டாட்டி தான் தனக்கு துணை, அதை முதல்ல புரிஞ்சுக்க பாண்டியா, நீ வானதி கழுத்துல சீக்கிரமாவே தாலி கட்டி சந்தோஷமா அந்த வீட்டுல இருங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க போயிட்டீங்கன்னா அப்ப சேரண்ணனுக்கு கல்யாணம் நடக்காதுல்ல நீ. இங்க பாருங்க நீ அவளுக்கு மட்டும் ரூம் இருக்கணும்னு நினைக்கிறா, தயவு செஞ்சு கம்மன் இருங்க, நம்ம வீடெல்லாம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம அந்த வேலையெல்லாம் பாத்துக்கலாம், உங்க காலில் கூட விழுகிற நீ வாங்க நீ அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்க பாரு பாண்டியா, நீ அவ பண்ண தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நீ பிளீஸ் நீ அப்படின்னு சொன்னதும், இல்ல பாண்டியா நான் வந்தா நல்லா இருக்காது, நான் உங்க அண்ணனுக்கு சும்மா டெம்பரவரி பொண்டாட்டியா நான் வந்துட்டேன், இப்பதான் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கோம்ல, டிவோர்ஸ் வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா உங்க அண்ணனை விட்டு நான் பிரிஞ்சிருவேன், அது அப்ப பிரியறதுக்கு இப்பயே நான் பிரிஞ்சுக்கிறேன், நீங்களும் அது தனியா இருந்து கத்துக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன நீ சொல்றீங்க? நீங்க தனியா பிரிஞ்சு போயிட்டீங்கன்னா நாங்க நிம்மதியா இருப்போம்னு நினைக்கிறீங்களா? எங்க வீட்டோட குத்து விளக்கு நீங்க தான், முதல் முதல்ல பொண்ணு அப்படின்னு எங்க வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சதே நீங்க தான். நீங்க தான் எங்க எல்லாருக்கும் அம்மா மாதிரியும் எங்களோட ஒட்டுமொத்த கௌரவம், எங்களோட மரியாதை, எங்களோட வந்து நீங்க தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க, நீ வீட்டுக்கு வாங்க நீ அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு போனதுமேன்ட்டு நிலா மனசு நெருடலாவே உள்ள வராங்க. வந்ததுமேன்ட்டு மறுநாள் காலையில பாத்தீங்கன்னா நிலா ஆபீஸ் கிளம்பலான்னு சொல்லி ஆபீஸ் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம்னு பார்த்து வானதி வராங்க. வந்ததுமேன்ட்டு, இங்க பாருங்க நிலா, உங்களுக்கு கொஞ்ச நாச்சும் அறிவு இருக்குதா? நேத்து தானே வந்து படிச்சு படிச்சு சொன்னேன், உன்னாலதான் எனக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது, போய் தொலைன்னு. அப்பவெல்லாம் சரி சரின்னு சொல்லிட்டு இப்ப என்ன அப்படியே எல்லாரும் முன்னாடியும் நல்லவ மாதிரி நடிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இங்க பாரு வானதி, நான் வீட்டை விட்டு போகலான்னு தான் போனேன். ஆனா என்ன, இருக்கிறவங்கெல்லாம் உன் காலில் விழுந்து கெஞ்சினாங்களா வீட்டுக்கு போவாத போவாதேன்னு? இங்க பாரு, தயவு செஞ்சு நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போனாதான் இந்த வீட்டுக்கு மருமகளா என்னால வர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது பாண்டியன், ஏ வானதி, உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? அவங்க எங்க அண்ணி, எனக்கு அம்மாவுக்கு சமமானவங்க. அவங்கள வீட்டை விட்டு போன்னு சொல்ல உனக்கு என்ன தகுதி இருக்கு? மரியாதையா நீ வீட்டை விட்டு வெளியே போ, உனக்கு தான் இந்த வீட்டுல இருக்க தகுதியே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. என்ன தகுதி இல்லைன்னு சொல்றியா? இவங்களுக்கு இந்த வீட்டுல இருக்க என்ன உரிமை இருக்கு அப்படின்னு சொன்னதும் அங்க நிலா பாத்தீங்கன்னா தன்னோட தாலியை எடுத்து காட்டி, சோழன் கட்டின தாலி என் கழுத்துல இருக்குது, இந்த வீட்டுல இருக்கிற முழு உரிமையும் எனக்கு இருக்குது, சோழன் என்னோட புருஷன், அவங்களோட பொண்டாட்டி நான், என்னையும் சோழனையும் பிரிக்கணும்னு நினைச்சா உங்களை அவ்வளவுதான் அசிங்கப்படுத்திடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அம்மா என்ன சொன்னாலும் கேக்குற மாதிரி தெரியல, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே கிடையாது அப்படின்னு வானதி கிளம்புறாங்க. அப்ப பாண்டியன் இருந்துகிட்டு, மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போ, உன்னையெல்லாம் நல்லவன் நினைச்சு நான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் பாரு, என் புத்திய செருப்பால அடிக்கணும், உன்னை ஒரு ஆளுன்னு உன்னை வேற நான் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சு பார்த்துட்டேன். இங்க பாரு, எங்க அண்ணனும் சரி யாரா இருந்தாலும் எல்லாமே நல்லதுன்னு நினைப்பாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உன் கூட இருக்கிறது எனக்கு பிடிச்ச பெரிய பாவம், பாவத்திலையும் பாவம், அவ்வளோ பெரிய பாவம். இங்க பாருமா, நான் இப்பயும் சொல்றேன், நீ நினைக்கிற அத்தனையும் நடக்கணும்னா யாருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாது. நீ கல்யாணம் பண்ணி என் வீட்டுக்கு வந்தாலே நாங்க 4 பேரும் நிம்மதியாகவும் இருக்க முடியாது. எங்க அப்பாவையும் வீட்டை விட்டு நீ வெளியே அனுப்பிடுவ. ஆனா எங்க அண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்த இவ்வளவு நாளாவும் எங்க அப்பாவை அவங்களோட அப்பா மாதிரியும் எங்க ஒவ்வொருத்தரையும் அண்ணன் தம்பி மாதிரி நினைச்சு வாழ்ந்துகிட்டு வராங்க. அவங்களோட புத்தியில பாதி கூட உனக்கு வரா. தயவு செஞ்சு எங்க அண்ணி மாதிரி நீ இருக்கணும்னு நினைச்சுக்க. அதை விட்டுட்டு எங்க அண்ணிய கவுக்கணும், அவங்கள கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சனா பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். எங்க அண்ணி மாதிரி ஒரு ஆள் வேற யாருக்குமே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்துறாங்க. இதை கேட்டுக்கிட்ட வானதியும் வீட்டுக்கு போய் அழுகுறாங்க. அழுதுகிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா, என்னடி அழுதுகிட்டு கிடக்குற? அப்பயே சொன்னேன், அந்த குடும்பம் கேடுகட்ட குடும்பம், அந்த குடும்பத்துல இருக்க பையனை லவ் பண்ணாதடின்னு நான் சொன்னா நீ கேக்குறியா? சொன்னா கேட்கவே இல்லை. இப்ப அவன் அப்படி பேசிட்டான், அவன் எல்லாம் ஒரு ஆளுன்னு அவன்கிட்டலாம் அடி வாங்கிட்டு வந்து நிக்கிற பாத்தியா? உன்னை நினைக்கும் போதும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. என்னடி உனக்கு பிரச்சனை? என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா, படிப்பு இல்லையா, என்ன இல்ல? நீ எதுக்கு போயும் போயும் அவன்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கணும்? அவன் என்னமோ பண்ணிட்டு போகட்டும், அதுக்காக உன்னை நாங்க கைவிட்டுற மாட்டோம்டி. நீ எங்களுக்கு முக்கியம். நாங்க சொல்ற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணி நீ ஜம்முன்னு இரு. அதை விட்டுட்டு அவன் காலடியில போய் வலுக்கட்டாயமா விழுந்துகிட்டு இருந்தா அப்படிதான் பண்ணுவாங்க. தான் பொண்டாட்டியே வேணாம், மத்தவ தான் வேணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா பாரு இவ. இவள மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. நீ நினைக்கிற மாதிரி பிரச்சனை பெருசாகிறதுக்குள்ளாட்டி நம்ம தாண்டி அதை பேசி முடிக்கணும். அந்த பாண்டியன் உன் கைக்குள்ள இல்லை, ஆனா நீ அவன் மேல உசுரா இருக்க. அவன் மேல உசுரா இருந்துட்டா மட்டும் பத்தாது, அவனும் தான் பேச்சு கேட்கறானா அப்படிங்கறத தான் இதுல மெயினேன்னு. அவன் பேச்சு நீ கேட்க மாட்டேங்கிற, அப்புறம் எதுக்குடி தேவையில்லாம? இங்க பாரு, நான் சொல்றத சொல்லிட்டேன். இதுக்கப்புறமும் அவன் தான் வேணும் அவன் தான் வேணும்னு அடம் பிடிச்சேன்னு வச்சுக்க, இந்த வீட்டுல உனக்கு மரியாதையே இல்லை. அந்த நிலாவை எப்படி பழி வாங்கணும், அவளை எப்படி வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும், அதை மட்டும் புரிஞ்சுக்க. அதை மட்டும் எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்து. அதை விட்டுட்டு தேவையில்லாம மற்றவங்க வாழ்க்கையை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறத நீ முடிவு பண்ணாதடி அப்படின்னு சொல்றாங்க. அக்கா, நான் இப்ப என்ன பண்ணிட்டேன்? நீ ஒன்றும் பண்ணலை. மற்றவங்க 1000 பேர் 1000 சொல்லுவாங்க, அதுக்காகலாம் யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது, சரியா? உன் விருப்பப்படி நீ இருடி. ஆனால் உன் புருஷனும் உன் பேச்சு கேட்கணும். பாண்டியனை ஃபர்ஸ்ட் உன்னோட கைக்குள்ள போடுற வழியை பாரு. அந்த நிலாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டு எப்படி நிலா வீட்டுக்குள்ள வந்து சேரன் சோழன் பாண்டியன் பல்லவன்னு 4 பேத்தையும் அவ கைக்குள்ள போட்டுக்கிட்டா, அதே மாதிரி நீயும் எல்லாரையும் கைக்குள்ள போட்டுக்கணும். போட்டா மட்டும்தான் அந்த வீட்டில் போய் பொழைக்க முடியும். இல்லைன்னு வச்சுக்க, அங்கே இருக்கிற நிலா உன்னை எல்லாருமா சேர்ந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க. சொல்கிறத சொல்லிட்டேன். இதுக்கப்புறமும் பொழைச்சா பொழைச்சிக்க, இல்லை பொழைக்காம அவ சொல்கிறா அது சரியாதான் இருக்குமுன்னு மற்றவங்க சொல்கிறத காதில் வாங்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, உன் பொழப்பு அம்போன்னு தான் போகும். நீ யாருமே இல்லாத அனாதை நாயாதான் பொழைக்க வேண்டி வரும். சொல்கிறது புரிஞ்சுக்கடி. இதுக்கப்புறமும் உன் புருஷன் சொன்னா மற்றவங்க சொன்னான்னு அதை காதில் வாங்கிக்கிட்டு அலையாத. சொல்கிறது புரியுதா அப்படின்னு வானதி சொல்கிறாங்க. வானதி அவங்க அம்மா சொல்கிறாங்க. அப்போ உடனே வானதி இருந்துக்கிட்டு, ஏம்மா இந்த நிலா எப்படி இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறாங்கிறத நீயும் கொஞ்சம் கொஞ்சமாக பாரு. நானும் அவங்க ரொம்ப நல்லவங்க நல்லவங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவன் நல்லவ கிடையாது. யார் யாரையோ எப்படி எப்படியோ பிரச்சனையில் சிக்க வச்சவ. அப்படிப்பட்டவன் இந்த உலகத்தில் வேணும் முக்கியமானவன் நீ நினைக்கிறியா? யாரையும் அவ்வளோ சீக்கிரம் முக்கியமானவங்க நல்லவங்கன்னு நான் நம்பவும் மாட்டேன். மற்றவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்கவும் மாட்டேன். நீ உனக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா உங்கள் வானதி பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்டேயே சவால் விடுறாங்க. இந்த நிலாவை வீட்டை விட்டு துரத்திட்டு அந்த வீட்டில் போய் நான் வாழ்ந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லி.